நபி அவர்களுடைய ஒதுவிலிருந்து 15 வகையான சுன்னத்துகளை முஹத்திஸீன்கள் நமக்கு விளக்குவார்கள். நபி அவர்கள் எப்பொழுது ஒது செய்ய தொடங்கினாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி ஒது செய்ய தொடங்குவார்கள். ஒது செய்வதற்காக அவர்கள் கழுவ வேண்டிய எல்லா பகுதிகளையும் மூன்று மூன்று முறை கழுவிக்கொள்வார்கள். தன்னுடைய முகத்தை கழுவுவதற்கு முன்பாக தன்னுடைய வாயையும் மூக்கையும் சுத்தம் செய்து கொள்வார்கள். மூக்கை சுத்தம் செய்கிற போது மூக்கை சிந்தி அதை தன்னுடைய இடது கையால் கழுவிக்கொள்வார்கள். வாய் கொப்பளிக்கிற போது அது நோன்பல்லாத காலமாக இருந்தது என்று சொன்னால் இன்னும் சிரத்தை எடுத்து தன்னுடைய வாயை சுத்தம் செய்வார்கள். கட்டாயமாக மிஸ்வாக்கை பயன்படுத்துவார்கள். வாய் கொப்பளிப்பதற்காக எடுக்கிற ஒரு கோவலை தண்ணீரோடு வாயோடு சேர்த்து மூக்கையும் கழுவிக்கொள்வார்கள். தன்னுடைய முகத்தை கழுவுகிற போது முகத்தை விட்டு அந்த தண்ணீரோடு தன்னுடைய தாடியையும் கோதிக்கொள்வார்கள். சிறிதளவு தண்ணீரை எடுத்து தலையினுடைய முற்பகுதியிலிருந்து பின்னால், பின்னால் இருந்து முன்னால் வரை மசஹ் செய்து கொள்வார்கள். தன்னுடைய கைகளையும் கால்களையும் கழுவுகிற போது விரல்களுக்கு மத்தியிலே விரல்களை விட்டு கழுவுவார்கள். கால்களை கழுவுகிற போது குறிப்பாக தன்னுடைய சிறிய விரலை தன்னுடைய கால்களுடைய விரல்களுக்கு மத்தியிலே விட்டு சுத்தம் செய்வார்கள். கைகளையும் கால்களையும் கழுவுகிற போது கழுவ வேண்டிய பகுதியை விட கொஞ்சம் கூடுதலாக நபி அவர்கள் கழுவிக்கொள்வார்கள். இந்த ஒட்டுமொத்த ஒதுவையும் நபி அவர்கள் மிக குறைவான தண்ணீரில் சிக்கனமாக ஒதுவை செய்து முடிப்பார்கள். ஒது செய்து முடித்ததற்கு பிறகு அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்கின்ற கலிமாவை ஓதிக்கொள்வார்கள். ஒது செய்து விட்டால் கட்டாயமாக 2 ரக்காத் நபி அவர்கள் தொழுது கொள்வார்கள். இப்படி அல்லாஹ்வுடைய தூதரை போல முழுமையாக ஒழு செய்யக்கூடிய மனிதனுக்கு என்ன சிறப்பு கிடைக்கும் தெரியுமா? அவனுடைய முன்னால் சிறிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றன. ஒழு செய்கிற போது அவனுடைய தண்ணீரோடு சேர்ந்து பாவங்களும் வெளியேறுகிறது. அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை.